வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா அடுத்த அவங்களுடைய அஃபிஷியல் பேப்பரியில் மிகப்பெரிய லெஜெண்டை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் பேக் டு பேக் அடுத்தடுத்த பேப்பர் நடக்குது. drew McIntyre க்கு இன்ஜுரி ஆயிருச்சு, கோடி ரோட்ஸ் எங்கே போனார், அலிஸ்டா பிளாக்குக்கான ஒரு பெரிய வாய்ப்புன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ரசலிங் செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூடைய ஆஸ்துமாசமான ஒரு பேப்பரினா க்ரௌன் ஜோல். ஏன்னா அந்த அளவுக்கு WrestleMania அளவுக்கு அதிகமான வருமானத்தை தர்றது தான் இந்த க்ரௌன் ஜோல் பேப்பரி. ஆடியன்ஸ் எண்ணிக்கை வந்து இருபதாயிரம் தாங்க. ஆனால் ஒரு லட்சம் அளவுக்கு ஆடியன்ஸை வச்சு சம்பாதிக்கிற அளவுக்கு அந்த க்ரௌன் ஜோலில் சம்பாதிப்பாங்க. அப்படிப்பட்ட க்ரௌன் ஜோல் அப்படிங்கிற பேரை விட்டு கொடுத்து இப்போ பெத்தில் அவங்க நடத்துகிறாங்க. பெத்தகிழமை பொறுத்த வரைக்கும் டபிள்யூபிள்யூஇ பார்த்தீங்கன்னா க்ரௌன் ஜோல் பேப்பரியை மா நடக்கும்போதே அதோடைய கலரையும் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி அவங்களுக்கு க்ரீன் கலர் முக்கியமோ அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மக்களுக்கு ப்ளூ கலர் அப்படிங்கிறது ஆஸ்தமான கலர். ஸோ அதனால தான் க்ரௌன் ஜோலுடைய கலரை அப்படியே மாற்றிருக்கிறாங்க. டபிள்யூபிள்யூஇ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூணு பேப்பரையோ சவுதி அரேபியாவில் நடத்துகிறோம்னு சொன்னனால இந்த வருஷம் ஒரே ஒரு பேப்பரி தான். ஸோ இந்த வருஷம் சவுதி அரேபியா பேப்பர் எப்போ நடக்கும்னு கேட்டுட்டு இருந்தோம். இப்போ அஃபிஷியலி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது நைட் ஆஃப் சாம்பியன் அப்படிங்கிற பேப்பரை தான் நடத்த போகிறாங்களாம். அதுவும் எந்த மாதம் நடத்த போகிறாங்க? அடுத்த மாதமே நடத்த போகிறாங்க. இதை அஃபிஷியலி டபிள்யூபிள்யூ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. டபிள்யூபிள்யூடைய அடுத்த மாதம் அடுத்த பேப்பரையும் பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கு இது ஸ்டார்டிங்லேயே நடத்தும். ஸோ அதுக்கப்புறமா இந்த நைட் ஆஃப் சாம்பியன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இது ஃபேன்ஸ் மத்தியில் கொஞ்சம் ஷாக்கிங்காக தானே இருக்குது. ஸோ ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூ வந்து இந்த நைட் ஆஃப் சாம்பியன் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் காய்ஸ், இந்த நைட் ஆஃப் சாம்பியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பழைய ரூல்ஸ் என்னதுன்னா, இந்த நைட் ஆஃப் சாம்பியன் அப்படின்னாலே சாம்பியனாக இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணணும். இப்போ டபிள்யூல எத்தனை சாம்பியன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு ஓவராலாக கணக்கு பண்ணி பாருங்களேன். வேர்ல்டு ரெண்டு, டேக் டீம் ரெண்டு, உமன்ஸு ரெண்டு, மிட்கார்டு ரெண்டு, உமன்ஸுக்கான மிட்கார்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினோரு மேட்சஸ் நடக்க வேண்டியதாக இருக்கும். இத்தனை மேட்சஸையும் நடத்துவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நைட் ஆஃப் சாம்பியனுடைய ரூல்ஸை டபிள்யூ பிரேக் பண்ண போகிறாங்களா இல்லாட்டா அதே மாதிரி நடத்த போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நைட் ஆஃப் சாம்பியனில் ஜான்சனாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போன வருஷம் இதுக்கு முன்னாடி டபிள்யூ நைட் ஆஃப் சாம்பியன் நடத்தினாங்களா, அப்போ அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டாங்க. Roman Reigns ஆஸ்தின் தெரியும், அப்போ வந்து அவங்களோட சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணலை. ஆனால் இந்த தடவை எப்படி அப்படின்னு தெரில. சாம்பியனாக இருக்கிற ஜான்சனா வந்து கண்டிப்பாக மேட்ச்சில் அப்பியரன்ஸ் ஆவார் சவுதி அரேபியாவில் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி ஏது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அமெரிக்க நைட்மேயர் கோடி ரோட்ஸ் வந்து இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை அட்வர்டைஸ் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தோம். ஸோ அட்வர்டைஸ் செய்யப்பட்டிருக்காரு, வாராரா வரலையா அப்படிங்கிறது டபிள்யூ கையில் தான் இருக்குது. கடைசி நேரத்தில் இதுக்கு முன்னாடி அட்வர்டைஸ் பண்ணிட்டோம் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டா விட்ட வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லாருமே blacklash பேப்பரில் கோடி ரோட்ஸை பெரிதும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் கோடி ரோட்ஸ் வந்து இப்போ வரல.
WrestleMania டைமில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட ஸ்டோரி, கோடி ரோட்ஸோட ஸ்டோரின்னு இன்ட்ரெஸ்டிங்காக போன ரெஸ்லிங் இப்போது இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஸோ அது உண்மைதான், இன்ட்ரெஸ்டிங் குறைஞ்சிருச்சு ரெஸ்லிங் மேலே. ஸோ ஸ்டோரி லைனை பேஸ் பண்ணும்போது டபிள்யூ வந்து இன்னும் கொஞ்சம் மெனக்கடணும்னு நினைக்கிறேன். seth Rollins ஓட ஸ்டோரி வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அது அப்படி தான் போவோம். மற்றபடி இருக்கிற ஸ்டோரி லைனை கொஞ்சம் மெருகேற்றலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு மந்தமான சூழ்நிலை தான் WrestleManiaக்கு அப்புறமா ஃபேன்ஸ் மத்தியில் இருக்குது. ஸோ கோடி ரோட்ஸோடைய ரிட்டர்ன் கண்டிப்பாக தேவை. அவர் என்ன வேணால் சொல்லுங்கள், அந்த கோடி ரோட்ஸோடைய ப்ரொமோ ஸ்கில்லும் அவர் ஒருத்தரை தூக்கி போட்டு மீச்சிட்டு அவர் பேசுகிற விதமும் பார்த்தீங்கன்னா பல ஃபேன்ஸ் மிஸ் பண்ணுற விஷயம். ஜான்ஸ்னாவையும் இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் அட்வைஸ் பண்ணல, ராலையும் அட்வர்டைஸ் பண்ணல, அவரெல்லாம் வராரான்னு தெரில. அண்ட் கோடி ரோட்ஸை வேறு ஸ்மாக்டவுனில் அட்வர்டைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எங்கே போக போகுதுன்னு தெரியல. ஒருவேளை வரும்போது புது சாம்பியன்ஷிப்பாக மோதுற மாதிரி இருக்குமோ? ஜேக்கப் நாதங்கிட்ட வேறு ஒரு சாம்பியன்ஷிப் இருக்குது, அந்த சாம்பியன்ஷிப் பக்கமெல்லாம் போனால் நல்லா தான் இருக்கும். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பேக்லாஷில் யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடத்தியிருந்தாங்க. அதில் டேமியன் ட்ரூ ரெண்டு பேருமே இருந்திருந்தாலும் முழுக்க முழுக்க டேமியன் ட்ரூமும் வந்து பர்சனலி அவங்களுடைய பழைய பகையை தீர்த்ததுக்காக இந்த மேட்ச்சில் சண்டை போட்ட மாதிரி இருந்தது. ஸோ ட்ரூ டேமியன் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற ரிவெஞ்சிங்கை தான் மாறி மாறி சண்டை போட்டாங்க. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இதில் drew McIntyre டேமியன் பீஸ் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஸ்ட்ரீட் ஃபைட் மாதிரி தனியாக போய் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு கிளைமோரை பார்த்தீங்கன்னா டேபிளுக்கு மேலேருந்து போட்டிருப்பார். அதில் drew McIntyreக்கு வந்து கங்கஷன் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ drew McIntyreக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது, இது எந்த லெவலில் இருக்குது, எப்படிப்பட்ட லெவலை நோக்கி போயிருக்குன்னு தெரியலை. பட் ஆனால் drew McIntyreக்கு இன்ஜுரி ஆனது நூறு சதவீதம் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தாங்க டபிள்யூ வந்து மீண்டும் drew McIntyreக்கும் டேமியன் பீஸ்க்குமான அடுத்த கட்ட லெவலான ஸ்டோரிலைன்னு ஆரம்பித்தாங்க. இப்போ தலைவனுக்கு வேறு இன்ஜுரி பேட்டர் வந்துருச்சு. இதன் காரணமாக எத்தனை நாள் டபிள்யூ வர போகிறாரு இருக்க போகிறாருன்னு தெரில. drew McIntyre இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்டோரி என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்காதுங்க, அது உண்மையான விஷயந்தான். சரி, Drew McIntyre get well soon, நீங்கள் கூடிய சீக்கிரம் பழையபடி உடம்பு சரியாக வரணும்னு சொல்லிட்டு wrestling king Tamil இருக்கிற எல்லாருமே பிரார்த்தனை செய்கிறோம். எங்களால் அது மட்டும்தான் பண்ண முடியும், வேறு காசெல்லாம் அனுப்ப முடியாது ட்ரீட்மெண்ட்டுக்கு. ரோமன் ரெயின்ஸோடைய ரிட்டனை பற்றி ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. ஜூன் மாதம் ரோமன் ரெயின்ஸை டபிள்யூ வந்து அட்வர்டைஸ் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இதில் என்ன தெரியுமா பிக் பிரேக்கிங் நியூஸ், பல ஃபேன்ஸ் வந்து ஜூன் மாதம் மணி இன் the bank பேப்பரி நடத்துறதுனால மணி இன் the bank டைமில் நம்ம Roman Reigns ரிட்டர்ன் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ ஜூன் மாதம் நடக்க போகிற மணி இன் the bank பேப்பரியுக்கோ மணி இன் the bank டைமுக்கோ Roman Reigns வரப்போகிறது கிடையாதான், இது அஃபீஷியல் ஆகிட்டு. அண்ட் ஜூன் மாதத்தோடைய எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து நைட் ஆஃப் சாம்பியன் அப்படிங்கிற பேப்பரியை நடத்துகிறாங்க. இது summer ஸ்லாமுக்கு முன்னாடி நடக்கிற பேப்பரியோ. மேபி அந்த பேப்பரியோக்கு வேணால் அவர் ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. So Roman Reigns backlash miss miss பண்ணிட்டாரு, இதுக்கப்புறமா சாட்டர்டே மெயின் மிஸ் பண்ண போகிறாரு. ஸோ அதே மாதிரி டபிள்யூடைய மணி இன் த பேங்கையும் மிஸ் பண்ண போகிறாரு. மணி இன் த பேங்குக்கு அப்புறமா நடக்க போகிற நைட் ஆஃப் சாம்பியன் டைமில் தான் வர ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்கிறோம். மேபி அதான் ரிட்டர்ன் ஆகி seth Rollins அட்டாக் பண்ணி seth Rollins பிரான் பிரேக்கர் அந்த ஸ்டோரி லைனில் மீண்டும் இன்வால்மெண்ட் ஆவார்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா மனித பங்குக்கு அடுத்த பேப்பரி வந்து summer slam. ஸோ அடுத்த கட்ட ஸ்டோரி லைனை டெவலப் பண்ணலாம்ல. summer slam டைமில் தான் Roman Reigns ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எப்பா எங்கே இழுத்து எங்கே இழுக்கிறானுங்க பார்த்தீங்களா? போன வருஷமும் அப்படி தான் மக்களே பண்ணாங்க, இந்த வருஷமும் அப்படி தான் பண்ண போகிறானுங்க. ஸோ சம்மர் ஸ்லாமில் maybe Roman Reigns, Seth Rollins, C M Punk இவங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்சாவோ பிரான் பிரேக்கரை வச்சு என்ன ஏதாவது ஒரு வித விஷயம் பண்ணுவானுங்க. ஸோ அந்த டைமில் தான் Roman Reigns வருவாராம், அது வரைக்கும் வரமாட்டாராம். இது Roman Reigns ரசிகர்களுக்கு ஒரு அதிருப்தியான செய்தி தானே. அலிஸ்டார் பிளாக் டபிள்யூ ரிட்டர்ன் ஆகும்போதே அவருக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்களாம், பெரிய வாய்ப்பு ஒன்று கொடுப்போன்னு. ஸோ அலிஸ்டார் பிளாக் இப்போ ஒரு பெரிய புஷ்ஷுக்காக காத்துட்ருக்காரு. இந்த பெரிய புஷ் அப்படிங்கிறது மிட் கார்டோ அல்லது மெயின் கார்டோ, ஆனால் புஷ் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு இப்போ டபிள்யூடபிள்யூல ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இப்போ போ போகலாம். டிராஃப்ட் நடந்துச்சுன்னா இவரை ரா பக்கம் அனுப்பிவிட்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பக்கம் மோதுற மாதிரி காட்டலாம். இல்லாட்டாலும் எந்த ரெஸ்லர் வேணாலும் எந்த பக்கம் இருக்கிற சாம்பியன்ஷிப் பக்கமும் மோதலாம். இப்போ அந்த ரூல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. மேபி இவர் வந்து யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக மோதலாங்க. ஏன்னா ஜாக்கப் ஃபாட்டு மட்டும் இப்போ சும்மா இல்லை, அவர் கொடூரமான ஒரு சாம்பியனாக இருக்கார். ஸோ அவரை எதிர்த்து மோதுறதுக்கான ஒரு பெஸ்ட்டு அப்பனண்டாக இவர் இருப்பார். டபிள்யூ அந்த வாய்ப்பெல்லாம் கொடுக்குறாங்களான்னு தெரில. பட் ஆனால் இவருக்கு ஒரு பெரிய சான்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. சரி, என்ன வாய்ப்பு கொடுத்தானே? அலிஸ்டா பிளாக் உண்மையிலேயே ஒரு திறமையான ரெஸ்லர் அண்ட் அவருடைய என்ட்ரன்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா யூனிக்காக இருக்குது. அவர்கிட்ட ஒரு சாம்பியன்ஷிப் கொடுக்குறது ஒரு நல்ல விஷயந்தான். ஓகே மக்களே, இன்றைக்கான ரஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்லதோ ரஸ்லிங் செய்திகளை நான் உங்களை சந்திக்கிறேன்.